நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம் நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி சிவகாசியிலிருந்து நேர்களே தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அதாவது குரு பகவான் தான் மிதன ராசிக்குள்ளே உள்ள வந்தார் வந்து கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ மே மாதம் எண்டில் வந்தார் இப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் நடந்துக்கிருக்கு ஒரு மூணு மாத காலம் தான் ஆயிருக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருப்பார் அது எல்லாருக்குமே நமக்கு தெரிஞ்ச விஷயம் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா வக்ரமாகி ரிவர்ஸில் போவார் சில நேரங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வருஷம் எடுத்துக்கிட்டவர் அதிசாரமாக மின்னோக்கி செல்வார் அப்படி பார்க்கும்பொழுது இந்த ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி நம்மளுடைய குரு பகவான் மிதின ராசியில் இருக்கிற குரு பகவான் அதிசாரமாக மின்னோக்கி சென்று கடகராசிக்குள்ளே உள்ளே நுழைய போகிறார் அவர் ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி நுழைகிறவர் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரையும் கடகராசிக்குள்ளே தான் இருப்பார் அப்போ டிசம்பர் அஞ்சுக்கு மேலே என்ன பண்ணுவார் திரும்பி வக்ரமாகி ஏற்கனவே இருந்த மிதுன ராசிக்குள்ளே உள்ளே நுழஞ்சிடுவார் அப்போ இந்த குறிப்பிட்ட ஆகஸ்டு பதினெட்டாம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரையும் இந்த குறிப்பிட்ட கால அளவில் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கின்ற மாற்றங்கள் உங்களுக்கு குரு பகவான் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான செயல்பாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம் எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா குரு அமர்ந்த வீடை விட பார்க்கும் வீடுக்கு பலம் அதிகம் ஒரு தைரியம் தன்னம்பிக்கை செயல்பாடுகள் வெற்றி மகிழ்ச்சி எல்லாமே ஒரு மனிதனுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்துமே எந்த விஷயத்தில் இயங்குதுன்னா குரு பார்வையின் மூலமாக அதிகமாக இயங்கும் அப்போ தான் பொதுவாக பார்த்தீங்கன்னா திருமணம் வந்துருச்சா திருமணம் பார்க்கலாமா திருமணத்துக்குரிய விஷயம் ஒரு ஜாதகருக்கு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டாலே ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை பார்ப்போம் குரு பார்வை இருக்கா குருவின் பார்வை இருந்தால் கண்டிப்பாக என்ன பண்ணலாம் திருமணத்துக்கான முயற்சி எடுப்பதில் தடை வராது அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி பார்க்கும்பொழுது நம்மளுடைய குரு பகவான் கடகராசியில் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையாக ராசியை பார்ப்பார் தன்னுடைய ஏழாம் பார்வையாக மகர ராசியை பார்க்க போகிறார் அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய ஒம்போதாம் பார்வை என்று சொல்லக்கூடிய விசேஷ பார்வை மூலமாக மீன ராசியை பார்ப்பார் அப்போ மீன ராசியில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்னா இப்படிக்கு சனிபவம் மட்டும் தான் வக்ரமாகி உட்காந்துருக்கார் அப்போ சனி பகவான் வக்ர நிலையில் பல நபர்களை பல செயல்பாடுகளை பெரிய படுத்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது அப்போ அந்த நிலையை குறைப்பதற்காக இந்த குருவின் பார்வை ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை இப்போ நம்ம பார்க்க போகிறது உங்களுடைய ராசிக்கான குரு அதிசார பலன்களை பற்றி பார்க்க போகிறோம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் அதிசாரமாக சென்று கடக ராசியில் அமர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறார் கடகராசியில் அமர்ந்திருக்க குரு பகவான் மிதுன ராசிக்கு ஆறாம் வீடான விருச்சக ராசியை பார்க்கார் அதுக்கடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் வீடான மகர ராசியை பார்க்கார் அதுக்கடுத்தபடியாக உங்களுடைய ராசிக்கு பத்தாம் வீடான மீன ராசியை பார்க்கார் அப்போ இங்கே உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடம் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடம் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த பாவக அமைப்பு உங்களுக்கு ஒரு வலிமை அடையக்கூடிய வலிமை ஒரு மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய விஷயமாக செயல்பட போது குருவின் பார்வையின் மூலமாக கடன் பிரச்சனை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது கடன் வாங்கிட்டு மாட்டிக்கிட்டேன் எனக்காக வாங்கிய விட மற்றவர்களுக்காக வாங்கி கொடுத்த கடனில் கண் மொழி பிதுங்குது அப்பா எம்மா சாமி அப்படிங்கிற மாதிரி ஒரு கவலை உங்களுக்கு இருக்குன்னா அந்த கவலை நிவர்த்தியாக போதும் அந்த பிரச்சனை கட்டாயமாக உங்களுடைய கடன் சுமை குறைவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சமாக நிம்மதியாக இருக்கண்டா பரவாயில்லப்பா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் உங்களுடைய நண்பர்கள்டோ அல்லது உங்களுடைய உறவுகள்ட்டையோ நீங்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பை கொடுக்கின்றன அது உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப பிரச்சனை இருக்குது உடல் ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது ஒரு டிப்ரெஷன்லேயே இருக்கேன் ஒரு பதட்டத்திலே இருக்கேன் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்காதா அப்படின்னு நினச்சிக்கிருந்தீங்கன்னா சரியான தீர்வு குரு பார்வையும் மூலமாக கிடைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் உள்ள பிரச்சனை சரியாகி கொஞ்சம் பெருமூச்சு விடுற அளவுக்கு நல்ல ஒரு மாற்றம் உண்டு வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் வேலை தேடிக்கிட்டு இருக்கேன் வேலையை மட்டும்தான் தேடிக்கிட்டு இருக்கேன் இருந்த வேலையை விட்டுட்டேன் என்ன பண்ணனே தெரியல அப்படிங்கிற வருத்தமும் உங்களுக்கு இருந்தால் அந்த வருத்தம் சரியாக போகுது உறுதியாக உங்களுக்கு பிடித்தமான ஒரு வேலை அமையும் அதுவும் நம்மளுடைய மிதுன ராசிக்காரங்களில் யாரெல்லாம் அரசாங்க வேலைக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அல்லது அரசாங்க வேலையில் இருந்துட்டு வேலையில் கஷ்டப்படுறீங்களோ அத்தனை நபர்களுக்குமே ஒரு மாற்றத்தை குரு பகவான் கொடுக்க போகிறார் வீடு மனை கெட்டுவதற்காக புதியதாக கடன் வாங்குவதற்கான அமைப்பு உண்டு அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் சுய மரியாதை கிடைக்கும் ரொம்ப ரொம்ப மரியாதை இல்லாமல் என்னடா பண்ணணும் தெரியல இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கேன் அப்படின்னு நீங்கள் இருக்கிறீங்க ஒரு இடத்துல அப்படின்னா அந்த இடத்துல இனிமே உங்களுக்கு சுய மரியாதை கொடுப்பாங்க உங்களுக்கான அங்கீகாரம் கொடுப்பாங்க ரொம்ப நாளாக ஹார்ட் ஒர்க் பண்ண உங்களை மதிக்காமல் நேற்று வந்தவனுக்கு மரியாதை கொடுத்துட்டாங்க நேற்று வந்த நபர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்காங்கன்னு சொல்லி நீங்கள் மனசுக்குள்ளே ஒரு டிப்ரெஷன் ஆனீங்க பார்த்தீங்களா அந்த அழுத்தம் அந்த போராட்டம் உறுதியாக முடிவுக்கு வரும் இதன் மூலமாக ஒரு மாற்றம் வரும் என்பது உண்மை போல் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்த குரு பகவான் பார்க்குறதுனால திடீர் அதிர்ஷ்டம் திடீர் யோகம் திடீர் மாற்றம் அந்த மாற்றம் மூலமாக நன்மைகள் அதிர்ஷ்டம் மூலமாக அடுத்த கட்ட நகர்வுகள் ஏற்பட போகிறது என்பது உண்மை போல் இன்னொரு விஷயம் சொல்லலாம் நீங்கள் செய்யாத தப்புக்கோ செய்யாத பிரச்சனைக்கோ ஒரு இன்னும் கஷ்டத்தை அனுபவிச்சுக்கிறீங்க அப்படின்னா அதற்கு ஒரு தீர்வு வேணும்னு எதிர்பார்த்திங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் சரியான ஒரு தீர்வை கொடுப்பார் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் உறுதியாக கொடுப்பதற்கான பாக்கியம் உண்டு குருவின் பார்வையின் மூலமாக புதிய தொழில் தொடங்க போகிறீங்க ஏற்கனவே தொழில் செஞ்சுக்கி இருந்தாலும் சரி இன்னொரு தொழில் தொடங்க வாய்ப்பு உண்டு அல்லது தொழில் தொடங்கலாமா வேலையே பார்த்துக்கிறீங்க ரொம்ப போராட்டமாக இருக்குது ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டேன் புதிய தொழில் தொடங்கினா நல்லாயிருக்குன்னு ஆசைப்பட்றேன் எப்போ தொழில் தொடங்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா நம்மளை பொறுத்தளவு இந்த ஆகஸ்ட் மாதம் நீங்கள் உறுதியாக குரு பகவான் அதிசாரமாக சென்றவுடன் நீங்கள் என்ன பண்ணலாம் கிட்டத்தட்ட ஒரு இருபதாம் தேதிக்கு மேலே புதிய தொழில் தொடங்குவதற்கான பாக்கியம் உண்டு அதற்கான செயல்பாடை நீங்கள் செயல்படுத்தலாம் அல்லது ஏற்கனவே தொழில் வச்சுருக்கீங்கன்னா அந்த தொழிலை இன்னும் கொஞ்சம் வலிமைப்படுத்தி ஒரு மேன்மைப்படுத்தி லாபங்கள் அதிகமாக சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு ஐயா தொழிலெலாம் வச்சுருக்கேன் வேலைக்கு ஆள் கிடைக்கலையே அதனால் கம்பெனியை மூடி வச்சிருக்கேனே என்ன பண்ணே தெரியலையே அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா உறுதியாக உங்களுடைய வேலை நிமித்தமான செயற்பாடுகளுக்கு உங்களுடைய கம்பெனியில் வேலைக்கு ஆள் உறுதியாக கிடைப்பாங்க அவங்க உங்கள் பேச்சை கேட்டு நினைப்பாங்க முன்னாடி உள்ள ஆள்லாம் உங்களை ஏற்று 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 பேசி உங்களை கஷ்டப்படுத்துனாங்க பார்த்தீங்களா ஆனால் இனிமே வரப்போகிற உங்களுடைய பணியாட்கள் உங்களுடைய அத்தனை விதமான செயற்பாடுகளையும் புரிந்து கொண்டு உங்கள் மீது அன்பு செலுத்துவதற்கான வாய்ப்புகள் உண்டு அதே போல் நம்முடைய மிதின ராசியில் உள்ள பெண்களுக்கு தன்னுடைய மாமனார் மாமியார் அதாவது கணவருடைய குடும்பத்திலேருந்து இனிமே ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் நான் வீட்டிலே மூத்த மருமக அல்லது நான் வீட்டிலையே கடைசி மருமக ஏதோ ஒரு ம வீட்டில் நீங்கள் மருமகளாக இருக்கீங்க அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு சரியான நிலைப்பாடுகளில் நீங்கள் மனசார அவங்ககிட்ட ஒரு அன்பு காட்டுறீங்க அந்த அன்பு அவங்க புரிஞ்சுக்கிறவே இல்லை அப்படின்னு வருத்தப்பட்டீங்கன்னா உறுதியாக குரு பகவானுடைய பார்வை மூலமாக உங்களுக்கான அங்கீகாரம் கொடுப்பாங்க உங்களுடைய மாமியார் வீட்டில் உங்களுக்கான ஒரு மரியாதை கொடுப்பாங்க உங்களுக்காக இன்னுமே கொஞ்சம் டைம் அதிகமாக செலவழிப்பாங்க உங்களுடைய அத்தனை விதமான செயல்பாடுகளையும் அத்தனை விதமான விஷயங்களையும் ஒரு புரிதலுடன் ஏற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றமான பாதைக்கு செல்வதற்கும் ஒரு அரசாங்க வேலையில் நீங்கள் சேர்வதற்கான வாய்ப்பையும் குரு பகவான் உறுதியாக அதிசாரம் மூலமாக உங்களுக்கு மாற்றத்தை கொடுப்பார் என்பது உண்மை நேர்களை தற்போது வரை ரொம்ப பொறுமையாக உங்களுடைய ராசிக்கான குரு அதிசார பொது பலனை பார்த்திங்க குரு பகவான் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அதிசார பலன்கள் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு இருபது சதவீதம் ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் அதில் எந்த ஒரு ஐயப்பாடும் கிடையாது அப்போ மீதி உள்ள சதவீதம் எங்கே இருக்குது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதகத்தில் மட்டும்தான் இருக்குது நீங்கள் பிறந்த தேதி மாதம் வருடம் நேரம் எந்த ஊரில் பிறந்தீங்க எந்த நாட்டில் பிறந்தீங்க எல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி உங்களுக்குன்னு ஒரு ஜாதகத்தை கணிச்சு அந்த ஜாதக ரீதியாக உங்கள் லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குது நீங்கள் நிறையா கேள்வி வச்சுருப்பீங்க ஏன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கேள்வி இருக்கும் மனிதர்கள் எல்லாமே ஒன்று தான் ஆனால் மனிதர்களுடைய மனநிலை ஏகப்பட்ட மாற்றத்தில் இருக்கும் அதே மாதிரி தான் உங்களுக்கு நிறைய கேள்விகள் இருக்கும் அப்போ உங்கள் கேள்விக்கான விடையை எதில் கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா நம்ம உங்களுடைய சுய ஜாதகத்தில் மட்டும்தான் கண்டுபிடிக்கும் சரி ஜாதகமே இல்லை அப்போ கண்டுபிடிக்க முடியாதான்னா பிரசனத்தின் அடிப்படையில் கண்டுபிடிக்க முடியும் நீங்கள் வர்ற நேரம் நீங்கள் என்கிட்ட வந்து பார்க்குற நேரம் அதே போல் ஆன்லைன் கன்சல்டி பண்ணுறீங்கன்னா அந்த நேரம் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை பிரசனம் டார் டாரோட பிரச்சனை சோடி பிரசனம் இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது முத்து பிரசனம் அப்படிங்கிற நிறைய பிரசன முறைகளை நம்ம வந்து ஜாதகத்தை பார்த்துருக்கோம் இந்த ஜாதக ரீதியான முழு விவரம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய பெயர் நீங்கள் எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க உங்கள் சுய ஜாதகத்தை மிக தெளிவாக துல்லியமாக கணித்து எதிர்காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான கேள்விகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன் மீண்டும் உங்களை சந்திப்பதில் என்னுடைய பணிவான வன் நன்றியையும் வணக்கத்தையும் கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்